அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். செவ்வாய் பெயர்ச்சியை பற்றிய பலன்களை நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் பகவான் முறைப்படி தங்களுக்கு மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் உரியவர். அவர் தற்சமயம் தங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நல்ல விளைச்சல் வருமானம் கிடைக்கும். பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து நிம்மதியாக இருப்பீர். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். நவீன விவசாய வசதிகள் எளிதில் கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு ஆதரவு தக்க தருணத்தில் கிடைக்கும். தசா புத்திகள் சுபபலம் பெற்றிருந்தால் புதிய விளைநிலம் வாங்கும் யோகம் அமைந்துள்ளது. பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து உங்கள் ஜென்ம ராசியை பார்ப்பது நல்ல யோக பலன்களை அளிக்கக்கூடிய கிரக நிலை. படிக்கும் பெண்மணிகளுக்கு பாடங்களை புரிந்து கொள்ளும் திறமை, நினைவாற்றல் அதிகரிக்கும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று உயர் கல்விக்கு அனுமதிக்கப்படுவீர்கள். IAS, IPS போன்ற தேர்வுகளை எழுதலாம். TNPSC exam group 1, 2 போன்ற மிக உயர்ந்த பதவிகளுக்கு தாங்கள் முயற்சி செய்யலாம். அடுத்து அரசியல் துறையினருக்கு உயர் மட்ட தலைவர்களுடன் ஏற்படும் பழக்க வழக்கங்கள் மன நிறைவை தரும். உங்களுடைய எதிர்கட்சிகள் கூட உங்களுடைய மதிப்பு மரியாதை தங்களுக்கு கொடுப்பர். பேச்சு திறமை அதிகரிக்கும். செல்வாக்கு நிறைந்த பிரமுகர் ஒருவரின் தொடர்பு உதவிகரமாக அமையும். கலைத்துறையை பொறுத்தவரை குரு பகவான் சுபபலம் காரணமாக பலருக்கு நல்ல வரன் அமையலாம். வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகளில் தாங்கள் பங்கேற்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை பணி நிரந்தரமாகும். நீண்ட நாட்களாக பணி நிரந்தரமாகவில்லையே என்று கவலைப்பட்டுக் கொண்டிருப்பீர்கள். பணி நிரந்தரமாகலாம். வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கலாம். கன்னியர் வரன் அமையாத கன்னியருக்கு மனதுக்கு திருப்தி அளிக்கும் வரன் அமையலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை மிக சிறந்த யோக பலன் தங்களுக்கு அளிக்கும். புதிய கிளை நிறுவனங்கள் தாங்கள் ஆரம்பிக்கலாம். வெளிநாடுகளில் மற்ற கிளைகள் ஆரம்பிப்பதற்கு தாங்கள் முதலீடு செய்யலாம். குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், விவாகம், வளைகாப்பு போன்றவை நடக்கலாம். உயர் கல்விக்காகவோ அல்லது வேலைக்காகவோ வெளிநாடு செல்வதற்கு முயற்சி வரும் Kanni Rasi பெண்கள் தாராளமாக செல்லலாம். ஆக ஏற்கனவே கன்னி ராசினருக்கு குரு பகவான் சாதகமாக இருக்கிறார். சனி பகவானை பொறுத்தவரை ஏழாம் இடத்தில் கண்ட சனியாக இருக்கிறார். வண்டி வாகனத்தில் செல்லும் போது மட்டும் சற்று கவனமாக இருங்கள். செவ்வாய் கிழமைகளில் உபவாசம் இருந்து முருகனை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.